கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். தாவீது தன் செய்கைகளெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீதோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவர் எப்பப்பெல்லாம் வராலும் ஒவ்வொரு விஷயமா அவர் நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில வந்தாலுமே ஒவ்வொரு ஸ்டெப்பா மேல போய்கிட்டே இருப்பார். பிரச்சனைகள் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும், ஆனா மேல போயிட்டே இருப்பார். இந்த வேதம் சொல்றாங்க, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இந்த வேளையில நம்ம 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 கூட கர்த்தர் இருக்காரா அப்படி சொ- இப்ப சொல்லணும். ஆண்டவரே உங்க பேரை மட்டும் பாருங்க, தாவீதோடு கர்த்தர் இருந்தாருன்னா நம்ம நம்மள நிதானிச்சு பார்க்கலாம், என் பேர் என் கூட கர்த்தர் இருக்காரா? மற்றவங்க சொல்லணும், ஓ இவரு கூட கர்த்தர் இருக்கிறார். உங்க குடும்பத்தார் சொல்லணும், உங்க தெரு, உங்க நீங்க வேலை பார்க்குறீங்க, உங்க கூட உள்ள எல்லாரும் சொல்லணும், இவர் உங்க உங்களை சொல்லணும், இந்த பேரை இவர் நம்ம உங்களோட கர்த்தர் இருக்கிறார். அப்படி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும். இந்த வேளையில தாவீது வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் கர்த்தரை முன்ன வச்சிருப்பார். கர்த்தரை சார்ந்தே தான் போவார். எப்பவும் கர்த்தரை துதி பாடுவார், ப்ரே பண்ணுவார், அப்படியே தான் கூட போவார். ஆனா தாவீது ஒரு பாவத்துல விழும்போது கூட அடுத்தது ச- த- சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணாறு சொல்லும் போது, என்னிடத்துல இந்த ஆவி எடுத்துக்கொள்ளாம இருங்க, அதாவது உம்முடைய பரிசுத்தாவி என்று விலகக்கூடாது, அந்த பரிசுத்தாவி நடத்ததான் போகணும் அப்படின்னு கேட்பாரு. மறுபடியும் தேவன்கிட்ட கேட்கிறார். அப்ப தேவன் மறுபடியும் பாவத்தை மன்னித்து அவரோடு நடத்துறார். இந்த வேலையில பாத்தீங்கன்னா கர்த்தர் அவனோடு இருக்கிறார் அப்படின்னா அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். தாவீது வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தாவீது வந்து கடைசி ஒரு தாவீதோட பேர் இருக்கும், வெளிப்படுத்துற தாவீதோட பேர் இருக்கும். இந்த வேலையில நம்ம வாழ்க்கையிலுமே கர்த்தர் அவனோடு இருந்தார் மாதிரி என் கூடயும் கர்த்தர் இருக்கணும் ஆண்டவரே அப்படி நம்ம ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை செயல்படுத்துவோம். கர்த்தர் நம்மள்ட்ட இருக்கணும்னா வேதம் சொல்லுது, அவர் நம்ம வாசமான பரிசுத்தம் வேணும், இருதயம் பரிசுத்தமா இருக்கணும். இந்த இருதயத்துல ப- தேவன் எந்த ஒரு கேடானமோ, எந்த ஒரு இச்சையோ, எந்த பொருளாசையோ எதுவும் இல்லாதபடி ஒரு இருதய சிந்தையானது பரிசுத்தமா இருக்குமானால் அங்கிருந்து ஜீவ ஊற்று வரும்போது தேவன் கண்டிப்பாக உங்க இருதயத்தில் வாசம் பண்ணுவார். தேவன் வாசம் பண்ணும்போது ஒரு கிரியைகளே மாறிடும். உங்க செயல்கள், நடை, உடை, பேச்சு எல்லாமே மாறிடும். இது தேவனுக்கு அவர் தான் உங்களை நடத்துவார். அவர் உங்க- அந்த போக்குலயும் நீங்க போவீங்க. இந்த வேளையில நம்ம வாழ்க்கையில இதுவரை எப்படி வாழ்ந்திருந்தாலும் இந்த ஒரு விஷயம் கர்த்தர் திரும்புவோம். தேவன் நம்மளோடு இருக்கார் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தை நம்மளும் பெறணும். அடுத்தவங்களும் உங்களுக்கு ஒரு சாட்சி உள்ளதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். அது ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கையா இருக்கும், ஒரு மகிமை உள்ள வாழ்க்கையா இருக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க அதை ஜெயம் எடுப்பீங்க. பிரச்சனை அமர்ந்து போகவே மாட்டீங்க. பிரச்சனைகள் வரலாம். தாவீதுக்கு அநேக பிரச்சனை வந்துச்சு, ஆனா எதிலுமே அவர் விடல, மேல போய் போய் ராஜாவா மாத்துனார். இந்த வேளையில உங்களை எந்த ஒரு பிரச்சனை மேற்கொள்ள தேவன் பலன் தருவார். அவர் உங்களோடு இருக்கும்போது ஒரு ஜெயம் தருவார். அவர் உங்களோடு இருக்கிறதுக்கு நம்ம பிரயாசப்படுவோம், வாஞ்சிப்போம், ப்ரேயர் பண்ணுவோம், ஆயத்தப்படுத்துவோம். கண்டிப்பாக தேவன் உங்களோடு இருப்பார். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை உங்களோட தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம், பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.